Welcome to Prabha GVT360. நம்ம இன்றைக்கி பார்க்க போகிற டாபிக் 11th எக்கனாமிக்ஸில் இந்திய பொருளாதாரம் 7th lesson பார்க்கலாம். பாருங்கள், இலக்கு முறை டிஜிட்டல், இலக்கு முறைனா டிஜிட்டல் பொருளாதாரத்தில் இந்தியா வந்து ஒரு உலகளாவிய போட்டியாளராக இருக்காங்க அப்படின்னு சொன்னது யாருன்னா சுந்தர் பிச்சை சொல்லியிருக்காங்க. இதில் பாருங்கள், பொருளாதார வளர்ச்சி அப்படின்னா பொருளாதார வளர்ச்சி வந்து வருமானத்தால் அளவிடுறாங்க. அப்படி இருந்தாலும் முக்கியமாக எதில் குறிப்பிடுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா ஜிடிபியில் தான் குறிப்பிடுறாங்க. ஜிடிபினா என்ன அப்படின்னா ஒரு வருஷத்தில் ஒரு இடத்துல உற்பத்தி செய்யப்படுற பண்டங்களும் பணிகளோட மொத்த பண மதிப்பு தான் வந்து ஜிடிபின்னு சொல்லுவாங்க. அதே பொருளாதார முன்னேற்றம் அப்படின்னா இங்கே ஜிடிபியில் மட்டும் வந்து கணக்கிடப்படல, மக்களோட உயர்ந்த வாழ்க்கை தரத்தையும் மக்களின் நல்வாழ்வையும் உள்ளடக்கியது தான் பொருளாதார முன்னேற்றம். ஒரு நாட்டில் மக்களோட வாழ்க்கை தரம், நம்ம இதில் வந்து நல்வாழ்வு சொல்ல முடியாது, உயர்ந்த வாழ்க்கை தரம் சொல்ல முடியாது. அப்படி ஒரு நாட்டில் வந்து மக்களோட வாழ்க்கை தரத்தை அளவிடுற அளவுகள் அப்படின்னு பார்த்தா HDI, PQLI, GNHI. HDIனா human development index, PQLIனா physical quality of life index, GNHIனா gross national happiness index. HDIனா மனிதவள மேம்பாட்டு குறியீடு, தமிழில் பார்த்தீங்கன்னா மனிதவள மேம்பாட்டு குறியீடு. PQLIனா வாழ்க்கை தர குறியீடு, GNHIனா மொத்த நாட்டு மகிழ்ச்சி குறியீடு அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ மொத்த நாட்டு மகிழ்ச்சி அப்படின்னு எடுத்துக்கிட்டால் 1972 பூடான் நாட்டோட நான்காவது மன்னர் தான் யாருன்னு பார்த்தீங்கன்னா ஜிக்மே சிங்கே வாங்சுக். அவர் தான் வந்து ஃபஸ்ட்டு உருவாக்குறாரு. இப்போ வளர்ச்சி முன்னேற்றம் பார்த்தோம் இல்லைங்களா, அதோட அடிப்படையில் உலக நாடுகள் வந்து ரெண்டு வகையாக பிரிச்சிருக்காங்க. ஒன்று வளர்ந்த நாடுகள், இன்னொன்று வளர்ந்து கொண்டு இருக்கும் நாடுகள் அப்படின்னு பார்க்கலாம். இப்போ வந்து வளர்ந்த நாடுகள் அப்படின்னா தொழில்மயமான வளங்கள் எல்லாத்தையுமே முழுமையாக பயன்படுத்தினவங்க தான் வளர்ந்த நாடுகள். அதை பயன்படுத்தாதவங்க வளர்ந்து கொண்டிருக்கும் நாடுகள்னு நம்ம சொல்கிறோம். இப்போ வளர்ந்த நாடுகள் யார் யாருன்னு பார்த்தீங்கன்னா இது ஷார்ட்கட் பார்த்தீங்கன்னா ACEFJ, ACEFJ. ஏ பார்த்தீங்கன்னா அமெரிக்கா, ஏனா America, Canada, England, France, Japan. இதே வந்து வளர்ந்து கொண்டு இருக்கும் நாடுகள்னா ABMPI. ஏ வந்து Africa, B Bangladesh, M Myanmar, P வந்து பாகிஸ்தான், ஐ வந்து இந்தோனேஷியா. வளர்ந்து கொண்டிருக்கும் நாடுகள் அப்படின்னா என்னன்னு பார்த்தீங்கன்னா முன்னேற்றம் அடையாத, வளர்ச்சி குன்றிய, பின்தங்கிய மற்றும் மூன்றாம் உலக நாடுகளை தான் வளர்ந்து கொண்டிருக்கும் நாடுகள்னு சொல்கிறாங்க. இந்தியா வந்து பொருளாதாரத்தில் 5வது இடத்துல இருக்குது. தொழில்மயமாதல் மற்றும் பொருளாதார வளர்ச்சியின் அடிப்படையில் முன்னேறி கொண்டிருக்கும் நாடுகளில் 7% பார்த்தீங்கன்னா பொருளாதார வளர்ச்சியுடன் ஒரு வலுவான இடத்தை வந்து இந்தியா பிடிச்சிருக்கு. முன்னேறிய நாடுகளின் இயல்புகள் அப்படின்னு பார்த்தா உயர்ந்த நாட்டு வருமான வளர்ச்சி, உயர்ந்த தனிநபர் வருமானம், உயர்ந்த வாழ்க்கை தரம், வேலைவாய்ப்பு, தொழில்துறையின் ஆதிக்கம், உயர் தொழில்நுட்பம், தொழில் செறிவு, அதிக நுகர்ச்சி நிலை, அதிக நகரமயமாதல், சீரிய பொருளாதார வளர்ச்சி, சமுதாய சமத்துவம், பாலின சமத்துவம், மிக குறைந்த வறுமை நிலை, அரசியல் நிலைத்தன்மை மற்றும் நல்லாட்சி, இதெல்லாம் தான் பார்த்தீங்கன்னா முன்னேறிய நாடுகளின் இயல்புகளாக இங்கே வந்து புக்கில் கொடுத்துருக்காங்க. இந்தியா வந்து ஒரு கலப்பு பொருளாதாரம்னு சொல்கிறாங்க. கலப்பு பொருளாதாரம்னா தனியார் துறையும் பொதுத்துறையும் கலந்த ஒரு துறை தான் வந்து கலப்பு பொருளாதாரம். இப்போ பொதுத்துறை பார்த்திங்கன்னா அடிப்படையும் கனரக தொழில்கள் பேஸ் பண்ணி இருக்கிறது தான் வந்து பொதுத்துறை. தனியார் துறைனா பொருளாதார தாராளமயமாக்கலோட விளைவான வளர்ச்சி இருக்கிறது தான் தனியார் துறை. இப்போ மக்கள் வந்து வாழ்க்கை தரம் எதை பேஸ் பண்ணி இருக்குன்னா வேளாண்மையை பேஸ் பண்ணி இருக்குது. அது எத்தனை சதவீதம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வேளாண்மையும் வேளாண் சார்ந்த நடவடிக்கையும் பேஸ் பண்ணி இருக்கிறது தான் இந்த மக்களோட வாழ்க்கை தரமாக இருக்குது. அது எத்தனை சதவீதம்னு பார்த்தீங்கன்னா 60%. இந்தியாவோட ஜிடிபி வந்து வேளாண் துறையிலேருந்து நமக்கு எவ்வளோ கிடைக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 17% நமக்கு கிடைக்குது. நிலைத்த உள்நாட்டு உற்பத்தியை தக்க வைத்து கொண்டிருக்கிறதுனால நம்ம வந்து பிற நாடுகள் வந்து நம்ம முதலீடு வந்து வழியாக முதலீடு செய்ய பிற ஆர்வம் காட்டி வர்றாங்க. ஓகேங்களா? மற்ற நாடுகள்னால் இந்தியாவில் வந்து முதலீடு செய்கிறதுக்கு பண்ணுறாங்க. அதே மாதிரி நம்மளும் பிற நாடுகளில் வந்து முதலீடு செய்கிறதுக்கு நம்ம பார்க்குறோம். ஓகேங்களா? அப்போ பார்த்திங்கன்னா எஃப்டிஐ அப்படின்னா ஃபாரின் டைரக்ட் இன்வெஸ்ட்மெண்ட், எஃப்ஐஐன்னா ஃபாரின் இன்ஸ்டிடியூஷனல் இன்வெஸ்ட்மெண்ட் இன்வெஸ்டர். அதே உலக பொருளாதாரத்தில் இந்தியா வந்து ஜிடிபியில் 5வது இடமும், பிபிபி அதாவது பர்ச்சேசிங் பவர் பார்ட்டி அப்படிங்கிற இடத்துல அதில் வந்து பிபிபியில் வந்து 3வது இடத்துலையும் காணப்படுது. G20 நாடுகள் நமக்கு இப்போல்லாம் வந்து G20 மாநாடுலாம் நடந்தது இல்லைங்களா? அதே மாதிரி G20 நாடுகள் என்னென்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். இது ஷார்ட்டாக பார்த்தீங்கன்னா G7 plus BRICS plus same plus சீத்தான்னு சொல்லுவாங்க. இது வந்து G7 அப்படின்னா ஜூஸ் வித் GF, J வந்து ஜப்பான், U வந்து USA, I Italy, C Canada, E England, G Germany, F France. BRICS பார்த்தீங்கன்னா B Brazil, R Russia, I India, C China, S South Africa. Same பார்த்தீங்கன்னா S Saudi Arabia, Argentina, A Argentina, M Mexico, E European Union. Sita பார்த்தீங்கன்னா S South Korea, I Indonesia, T Turkey, A Australia. இதில் பாருங்கள், 2016-17 சீன மக்கள் குடியரசு நாட்டிற்கு அடுத்தபடியாக ஜிடிபியில் பார்த்தீங்கன்னா 7.1 சதவீதம் பெற்றதுனால உலகில் வேகமாக வளர்ந்து வரும் நாடாக இந்தியா இருக்குது. இந்தியா வந்து ஜிடிபியில் பெரும் பங்கு வகிச்சிருக்கு அப்படின்னா அது எந்த துறையில் வந்து பெரும் பங்குன்னா பணிகள் துறை, அது வந்து சேவைத்துறைன்னு சொல்லுவாங்க. நிலைத்த உறுதி வாய்ந்த சிறந்த எதிர்காலம் கொண்ட பேரில் பொருளாதாரத்தில் சொர்க்கம் அப்படின்னு சொன்னது எந்த பொருளாதாரத்தை குறிக்கிறாங்கன்னா இந்திய பொருளாதாரத்தை குறிக்கிறாங்க. வேலை வாய்ப்பற்ற வளர்ச்சி அப்படின்னு சொல்லப்படுது. 2014-15க்கான மொத்த உள்நாட்டு உற்பத்தி வளர்ச்சி பார்த்திங்கன்னா 8% இருக்குன்னு நிர்ணயிக்கிறாங்க. ஆனால் அப்போ வந்து குறைஞ்சி 7.6% நமக்கு கிடைச்சிருக்கு. மக்கள் தொகை இது வந்து 2011 பார்த்திங்கன்னா மக்கள் தொகை வந்து சீனா தான் ஃபஸ்ட்டாக இருந்தது, இந்தியா வந்து செகண்ட் பிளேஸில் இருந்தது. ஆனால் இப்போ ப்ரெசண்ட்டில் இந்தியா தான் ஃபஸ்ட்டு மக்கள் தொகையில் ஃபஸ்ட்டு பிளேஸாக இருக்குது. மக்கள் தொகை அதிகரிப்பு ஒவ்வொரு 1000 பேருக்கும் 1.7% அதிகரிச்சுட்டே வருது. ஆண்டுதோறும் ஏற்படும் மக்கள் தொகை பெருக்கம் வந்து எதுக்கு சமமாக இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆஸ்திரேலியாவின் மொத்த மக்கள் தொகைக்கு சமமாக இருக்குது. இந்தியாவோட மக்கள் தொகை போக்குகள் எதன் அடிப்படையில் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா மக்கள் தொகை அளவு, வளர்ச்சி வீதம், பிறப்பு மற்றும் இறப்பு விகிதம், மக்கள் தொகை அடர்த்தி, பாலின விகிதம், வாழ்நாள் எதிர்பார்ப்பு, எழுத்தறிவு விகிதம். மக்கள் தொகை அளவு பார்த்தீங்கன்னா 1901 வந்து 23.84 கோடியாகவும் 2011 121.02 கோடியாகவும் மொத்த சதவீதம் எவ்வளோ வளர்ச்சி அடைஞ்சிருக்காங்கன்னா 1.66% வளர்ச்சி அடைஞ்சிருக்காங்க. இந்தியா பார்த்தீங்கன்னா உலகில் புவி பரப்பில் 2.4% பரப்பளவாகவும் உலக வருவாயில் 1.2% உலக மக்கள் தொகையில் 17.5% இருக்குது. உலக மக்கள் தொகையில் 6இல் ஒருவர் கண்டிப்பாக இந்தியராக இருக்காங்க. உத்தரப்பிரதேசம் மகாராஷ்டிராவும் மொத்த மக்கள் தொகை பார்த்தீங்கன்னா அந்த கூடுதல் எதுக்கு சமமாக இருக்குன்னா மக்கள் தொகையில் 3வது இடத்துல இருக்கிற அமெரிக்காவை விட அதிகமாக காணப்படுது. இப்போ 1911 1921 பார்த்தீங்கன்னா என்ன சொல்கிறாங்கன்னா எதிர்மறை மக்கள் தொகை அப்படின்னு சொல்கிறாங்க. 1921 சின்ன ஒரு வளர்ச்சி மாற்றம் காணப்படுது, அதனால் பெரும் பிரிவினை ஆண்டா சொல்கிறாங்க. 1951 1.33% 1.25% குறைஞ்சிருக்கிறதுனால சிறு பிளவு ஆண்டா கணக்கிடப்படுவது 1951. 1961 1.966% வந்து வளர்ச்சி அடைஞ்சதுனால, அதாவது கிட்டத்தட்ட 2% வளர்ச்சி அடைஞ்சதுனால மக்கள் தொகை வெடிப்பு ஆண்டா கணக்கிடப்படுது. 2001 1 பில்லியன் அதாவது 100 கோடி மக்கள் தொகை அடைஞ்ச உடனே அடையிறாங்க. 2011 இளைஞர்கள் வந்து மக்கள் தொகையில் குறிப்பிட்ட அளவில் அதிகமாக காணப்படுறாங்க. ஆனால் மக்கள் தொகை மாறுதல் ஏற்படுது.
குழந்தைகள் பிறப்பு விகிதம் 1000 மக்கள் தொகைக்கு பிறக்கும் குழந்தைகளோட எண்ணிக்கை தான் குழந்தைகள் பிறப்பு விகிதம்னு சொல்கிறாங்க. இறப்பு விகிதம் அப்படின்னா 1000 மக்கள் தொகைக்கு இறப்பவர்களின் எண்ணிக்கை தான் இறப்பு விகிதம். இதே 1951 பிறப்பு விகிதம் இறப்பு விகிதம் பார்க்கலாம். இப்போ 2001 2011 பிறப்பு விகிதம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1951 39.9% 2001 கொஞ்சம் கம்மியாக இருக்குது, 25.4% 2011 21.8% இருக்குது. இறப்பு விகிதம் பார்த்தீங்கன்னா 1951 அதிகமாக காணப்படுது, 27.4ஆகவும் 2001 8.4ஆகவும் 2011 7.11ஆகவும் இருக்குது. அடுத்தது பிறப்பு விகிதம். பிறப்பு விகிதம் குறைந்து அதாவது இந்தியாவில் பல எந்த மாநிலம் வந்து குறைந்த பிறப்பு விகிதமாக காணப்படுதுன்னா கேரளா தான், 14.7% காணப்படுது. அதே அதிக பிறப்பு விகிதம்னா உத்தரப்பிரதேசம் 29.5. இறப்பு விகிதம் எதில் அதிகமாக காணப்படுது, அதாவது எது குறைந்த இறப்பு விகிதம் கொண்ட மாநிலமாக இருக்குன்னு பார்த்தீங்கன்னா வெஸ்ட் பெங்கால் 6.3ஆகவும், அதிக இறப்பு விகிதம் வந்து ஒரிசா 9.2. இது எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா பிறப்பு இதில் வந்து பெண்கள் அதிகமாக அங்கே பிறந்திருப்பாங்க, ஆனால் பிறக்கிறது கம்மியாக தான் பிறந்திருக்காங்க. ஓகேங்களா? அதிகம் வந்து உத்தரப்பிரதேஷ். எப்பயுமே மக்கள் தொகை அதிகமாக யூபி, அதாவது பாருங்கள் இதுக்குள்ளார அதிகமாக ஃபில் பண்ணலாம் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்தது வெஸ்ட் பெங்கால். ஓகேங்களா? குறைந்த இறப்பு விகிதம். ஓகேங்களா? வெஸ்ட்டு சைடில் குறைஞ்சி பிறக்கிறாங்க, அதாவது அதிகமாக ஒடிச்சு போடுறாங்க, அதனால் இறந்துடுறாங்க அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கலாம். இப்போ 6.3 வெஸ்ட் பெங்கால், ஒரிசா வந்து 9.2. 2001 2011 மக்கள் தொகை பெருக்கம் பார்த்திங்கன்னா அதிகமாக காணப்படுற மாநிலம் பீகார் தான். அதிக மக்கள் தொகை கொண்ட மாநிலங்கள் அப்படின்னா பிமாருன்னு சொல்கிறாங்க. அதாவது பினா பீகார், எம்ஏனா மத்திய பிரதேஷ், ஆர்னா ராஜஸ்தான், யூனா உத்தரப்பிரதேஷ். மக்கள் தொகை அடர்த்தி. மக்கள் தொகை அடர்த்தினா ஒரு சதுர கிலோமீட்டரில் பரப்பளவில் வசிக்கிற மக்களோட எண்ணிக்கை தான் மக்கள் தொகை அடர்த்தி. அதாவது ஒரு குறிப்பிட்ட மக்கள் தொகை அடர்த்தியோட ஃபார்முலா பார்த்திங்கன்னா மொத்த மக்கள் தொகை பை அப்பகுதி நிலப்பரப்பு, அதாவது குறிப்பிட்ட நில அளவுன்னு சொல்லலாம். இப்போ 1951 117ஆகவும், 2001 325ஆகவும், 2011 382ஆகவும் மக்கள் தொகை அடர்த்தி காணப்படுது. KWBU அப்படின்னா இந்தியாவில் சராசரி அடர்த்தியை விட மக்கள் தொகை அடர்த்தி காணப்படுற மாநிலங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா KWBU. கேனா Kerala, W West Bengal, B வந்து பீகார், யூ வந்து உத்தரப்பிரதேஷ்.
மக்கள் தொகை அடர்த்தி அதிகமாக காணப்படுற மாநிலங்கள் பார்த்திங்கன்னா பீகார், வெஸ்ட் பெங்கால். அதாவது 1102ஆகவும் வெஸ்ட் பெங்கால் வந்து 880 அடுத்த இடத்துல வந்து வெஸ்ட் பெங்கால் இருக்குது. மக்கள் தொகை அடர்த்தி அதிகமானா பீகாரில் 1102ஆகவும் அடுத்த இடத்துல இருக்கிறது வெஸ்ட் பெங்கால் 880ஆகவும் காணப்படுது. மக்கள் தொகை அடர்த்தி கம்மியாக இருக்கிற இடம் அப்படி மாநிலம் பார்த்திங்கன்னா அருணாச்சல பிரதேசம் 17ஆக இருக்குது. பாலின விகிதம் 1000 ஆண்களுக்கு உள்ள பெண்களின் விகிதத்தை குறிப்பது தான் பாலின விகிதம். 1951 வந்து 900, அதாவது 1000க்கு பார்த்திங்கன்னா 946ஆகவும், 2001 933ஆகவும், அதாவது 2011 940ஆகவும் இருக்குது. பாலின விகிதம் பார்த்திங்கன்னா 1951 941 6, அதே 2001 933, 2011 940 இருக்குது. இந்தியாவில் பெண்களை விட ஆண்களின் பெருக்க விகிதம் அதிக சாதகமாக இருக்குன்னு சொல்கிறாங்க. அதிக பாலின விகிதம் வந்து பார்த்திங்கன்னா கேரளா 1084ஆகவும், குறைவான பாலின விகிதம் பார்த்திங்கன்னா ஹரியானா 877ஆகவும் காணப்படுது. வாழ்நாள் எதிர்பார்ப்பு அப்படின்னு பார்த்திங்கன்னா 2011 ஆண்களோட இது பார்த்திங்க சதவீதம் 62.6ஆகவும், பெண்களோட சதவீதம் 64.2ஆகவும், மொத்தம் 63.5ஆகவும் காணப்படுது. 1901 1911 ஆண்டு காலத்தில் வாழ்நாள் எதிர்பார்ப்பு பார்த்திங்கன்னா 23 வருடங்கள் மட்டும்தான் காணப்பட்டுச்சு. எழுத்தறிவு விகிதம் பார்த்திங்கன்னா 1951 4இல் ஒருத்தர் தான் வந்து ஆண்கள் படிக்கிறாங்க. அதேமாதிரி 12இல் ஒருத்தர் தான் வந்து பெண்கள் படிக்கிறவங்களா இருந்தாங்க. மொத்த சராசரியாக 6இல் ஒருத்தர் தான் எழுத்தறிவு பெற்றவங்களா இருக்காங்க. 2011 ஆண்களோட எழுத்தறிவு விகிதம் 82.1ஆகவும், பெண்களோட எழுத்தறிவு விகிதம் 65.5ஆகவும், அதே மொத்தம் 74.04ஆகவும் காணப்படுது. அதிகம் எழுத்தறிவு விகிதம் பெற்ற மாநிலம் பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு கேரளா 92%. அடுத்த நிலையில் வந்து கோவா, ஹிமாச்சல பிரதேஷ், மகாராஷ்டிரா, தமிழ்நாடு. கோவா 82%, ஹிமாச்சல பிரதேஷ் 76%, மகாராஷ்டிரா 75%, தமிழ்நாடு 74%. மிக குறைந்த எழுத்தறிவு விகிதம் பெற்ற மாநிலம் பார்த்திங்கன்னா பீகார் 53%. இந்த வீடியோவில் இது வரைக்கும் பார்த்துருக்கோம். நெக்ஸ்ட் வீடியோவில் இயற்கை வளங்களின் வகைகள் நம்ம பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். நன்றி.